Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமையல் வீடியோ எதுவும் பார்க்க போகிறது இல்லை. இன்றைக்கி வந்து நாங்கள் கேரளாவுக்கு வந்து பிக்னிக் போகிறோம். காலையில் போயிட்டு நம்ம சாயந்தரம் வந்துடலாம். பக்கத்தில் இருக்கிற மீன் வல்லம்ங்கிற வாட்டர் ஃபால்ஸு எங்களுக்கு இங்கேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர், ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம். அடிக்கிற வெயிலுக்கு எங்காவது போனால் போதும், வீட்டில் இருக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, தண்ணி இருக்க இடமா பார்த்து போகலான்னு சொல்லி தான் இந்த பிளான் பண்ணியிருக்கிறோம். சரி வாங்க, அது எப்படி இருக்குது என்னங்கிறத போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இந்த Meenvallam water falls வந்து எங்கே இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து சரி எங்காவது போகலாம், அடிக்கிற வெயிலுக்கு நம்ம எங்காவது போயிட்டு வரலாம், தேடி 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 போகாத இடமா இருக்கணும்னு சொல்லி தான் கடைசியில் இந்த இடத்துக்கு போனோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர், ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம். கோயம்புத்தூர் வந்து ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காட்டிலேருந்து கேலிக்கேட் போகிற வழியில் ஒரு ஆறு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே போகணும். கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது. ஆனால் அது ஃபாரஸ்ட் ஏரியா இல்லை, பார்க்குறதுக்கு நமக்கு அப்படி தெரியுது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ரப்பர் எஸ்டேட்டு, ரப்பர் எஸ்டேட்டுக்குள்ளே தான் நான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து கூகுள் மேப் போட்டு தான் கண்டிப்பாக போயாகணும். நமக்கு வந்து இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அந்த இடத்த போய் கண்டுபிடிக்கிறதுக்கு. மேப் போட்டாச்சுன்னா நேராக ஃபால்ஸ்லேயே கொண்டு போய் நம்மளை இறக்கி விட்டுரும். அவ்வளோதான். நம்ம இப்போ கிளம்பியாச்சு. பாலக்காட் பாலக்காட்டிலேருந்து கேலிக்கேட் போகிற வழி போய் அங்கேருந்து ஹைவேஸு, கேலிக்கேட் ஹைவேஸ்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே. இதான் பார்த்தீங்கன்னா ஹைவேஸ்லேருந்து உள்ளே போகிற வழி. இங்கே எப்படி போயிட்டோம் அப்படின்னா ரோடு வந்து ரொம்ப சூப்பர் ரோடெலாம் கிடையாது, ஓரளவுக்கு தான் இருக்கும் ரோடு. அதே மாதிரி ரோடு வந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்காது, வளைஞ்சி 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 தான் போகும். நமக்கு வந்து பாலக்காடு மெயின் ரோட்லேருந்து நமக்கு பஸ் அங்கேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே வரணும் அப்படின்னா நம்மளுடைய சொந்த வண்டியில் தான் வரணும். டூ வீலர் ஃபோர் வீலர் எதுனாலும் வந்துக்கலாம். ஆனால் ஃபோர் வீலரில் வரும்போது கொஞ்சம் ஹார்ன் அடிச்சுட்டே தான் வரணும். ஏன்னா ரோடு பெண்டு பெண்டாக இருக்கிறதுனால பார்த்து வரணும். ரோடு வந்து ரொம்ப குறுகலான வழி தான். ஆனால் வரும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது, யானை வந்துருமோ அப்படின்னு எனக்கு ஒரு பயமாக இருந்தது. ஏன்னா இந்த வெயில் டைமு, தண்ணி இருக்கடைன்னு சொல்கிறாங்க, அப்போ யானை வந்துருமா, முதல் காரியம் தண்ணி இருக்குமா இல்லையா இந்த சம்மரில், ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது இங்கே கோயம்புத்தூர்லேயே. நாங்கள் அப்படி யோசிச்சு தான் போனோம். ஆனால் போனால் நமக்கு வந்து எப்போதும் போல் உள்ள தண்ணி இல்லை, கொஞ்சம் குறைவு தான். பாருங்கள், இதுதான் அந்த டிக்கெட் கவுண்ட்ரு வாங்க டிக்கெட் கவுண்ட்ரு. இங்கே தான் நம்ம வந்து ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு டிக்கெட் வாங்கிக்கணும். ஒரு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாலே இருக்குது இந்த டிக்கெட் கவுண்டர். இங்கே போயிட்டு நம்ம டிக்கெட் வாங்காமல் நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஃபால்ஸில் போனதுக்கப்புறம் நம்மகிட்ட டிக்கெட் கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து திரும்ப இவ்வளோ தூரம் வெளியில் வந்து டிக்கெட் வாங்கிட்டு போகணும். அதனால ஞாபகமாக இந்த போர்டுக்கிட்டே நிறுத்தி நம்ம வந்து ஒருத்தருக்கு இருபத்தஞ்சி ரூபா தான் டிக்கெட் வாங்கிட்டு போயிடணும். ரொம்ப க்ளீனாக வச்சுருக்குறாங்க. எந்த ஒரு பேப்பரோ குப்பையோ எதுவுமே கிடையாதுங்க. ஒரு பிளாஸ்டிக் நாங்கள் பார்க்கல. ரொம்ப நீட்டாக இருந்தது. சூப்பராக பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒன் டே ட்ரிப்புக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இடம். இங்கே பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம இருக்க விடுவாங்க உள்ளுக்குள்ளே. அதுக்கப்புறம் யானை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதனால் நம்ம வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம வரலாம். ஆனால் ஹோட்டல்ஸ் பெருசாக எதுவும் இல்லை. நம்ம வந்து நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு போய்கிட்டா, ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டால் ரொம்ப நல்லது. ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நம்ம வண்டியில் வச்சுட்டு போயிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த டிக்கெட்டை வந்து இவங்கக்கிட்ட காமிச்சிட்டு அவங்க டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளுக்குள்ளே போகணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும் நடந்து போகிற வழி. ஒரு குட்டி குட்டி ஆறுகள் மாதிரி போகுது. இப்போ நமக்கு தண்ணி கம்மிங்கிறனால இதில் நமக்கு நடந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இல்லை அப்படின்னா நமக்கு தண்ணி இருக்க டைமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி வரும். அப்போ சைடில் வந்து மூங்கில் பாலம் மூங்கில் பாலம் இருக்குது. அது மேலே ஏறி நம்ம வந்து போய்க்கலாம் அப்படின்னாங்க. இருந்தாலும் தண்ணிக்குள்ளேயும் நடந்து போகலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ரிவரு, அப்புறம் குட்டி குட்டி ஃபால்ஸ்லாம் இருக்குது. எல்லாத்தையும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த சின்ன சின்ன ஆறு தாண்டி தான் நம்ம அந்த ஃபால்ஸுக்கு போகணும். மேலே வந்து பவர் ஸ்டேஷன் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் அது வரைக்கும் நாங்கள் போகலை. அந்த தண்ணி விழுகிற இடத்துல உட்காந்துட்டு நாங்கள் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி விழுது பாருங்கள், சின்ன சின்ன ஃபால்ஸ் மாதிரி. இதிலே நம்ம உட்காந்து குளித்தா நம்ம கழுத்து வரைக்கும் தலை வரைக்குமே நமக்கு முங்குற அளவுக்கு தண்ணி இருக்குது. அதனால் நாங்கள் இங்கேயே வந்து தண்ணியில் இறங்கிட்டோம். ஓரளவுக்கு கீழே இறங்கி போனால் தான் இந்த ஆற்றுல உட்காந்து நம்ம வந்து குளிக்க முடியும். ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். ஃபோட்டோஸ்க்கு வீடியோஸ்க்கெலாம் ஒரு சூப்பரான ஒரு இடம். ரொம்ப சேஃபான இடமும் கூட. ரொம்ப குறைஞ்ச செலவில், நமக்கு பெரிய செலவுலாம் ஒன்றும் கிடையாது இங்கே போகிறதுக்கு. ரொம்ப குறைஞ்ச செலவில் நம்ம வந்து ஒன் டே ட்ரிப்புக்கு சூப்பராக பிளான் பண்ணலாம். பாருங்கள், தண்ணி வந்து அப்படி கிளியராக இருக்கும். தண்ணியில் ஒரு குப்பை ஒரு தூசி இருக்காது. நான் தண்ணியை குடிச்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டான தண்ணி, அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டு, ஐஸ் மாதிரி இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம போனதுக்கு இந்த தண்ணிக்குள்ளே இறங்கி உட்காந்தாச்சு உட்காந்தாச்சுன்னா ஃப்ரிட்ஜில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பரான ஒரு கிளைமேட் உள்ளுக்குள்ளே. அது மாதிரி ரெண்டு பக்கம் மரங்கள் இருக்கிறதுனால நம்ம மேலே வெயிலே படாது. அந்த தண்ணியில் உட்காந்து விளையாடுற போது பார்த்திங்கன்னா வெயிலே படாது. எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம உட்காந்துக்கலாம். மீன் காலை கடிக்கிறது ஒன்று தான், அது வந்து நமக்கு தொந்தரவு கிடையாது. நம்ம இப்போ வந்து கடையில் போய் இந்த மால்லாம் போய் நம்ம காசு கொடுத்து நம்ம வந்து இந்த ஸ்பா பண்ணுறதுக்கு, இந்த பெடிக்யூர் பண்ணுறதுக்கு மீனுக்கு இருக்கிற இடத்துல கால் வைப்போம் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம இங்கே உட்காந்தாச்சுன்னா நம்ம காலை இலவசமாக நல்லா காலை வந்து மொய் மொய் மொயின்னு எல்லா மீனும் கடித்து நம்ம காலை நல்லா சுத்தம் பண்ணி விட்ரும். இந்த இடம் தான் பாருங்கள், இந்த ஃபால்ஸ்லேருந்து உழுக தண்ணி விழுகிற இடத்துல தான் இந்த இடம் இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சம் ஆழம் இருக்க இடம் இந்த இடம் இந்த இடம் மட்டும் தான். ஏன்னா இந்த சம்மரில் தண்ணி கம்மியாக இருக்கனால, இல்லைன்னா இதில் விட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ வந்து தண்ணி ரொம்ப கம்மினால நம்ம தண்ணியில் இறங்கி உட்காந்து எவ்வளோ நேரம் வேணால் உட்காந்துக்கலாம். இங்கே பாருங்கள், மீன் நம்ம காலை எப்படி கடிக்குதுன்னு. சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக போகாதவங்க ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் குட்டி பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் ரொம்ப இதுக்குள்ளே இறங்கி குளிக்கிறது கஷ்டம் அப்படின்னா வெளியிலே நமக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோ கிளியராக இருக்குது. ஏன்னா அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு தண்ணி போய்கிட்டே இருக்குது. அதனால் அது ரொம்ப க்ளீனாக இருக்குது. அங்கே வச்சு பிள்ளைங்களை வந்து நல்லா விளையாட வைக்கலாம்.
அவ்வளோதான். நம்ம வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாடிட்டு நம்ம வந்தாச்சு. இந்த ஊருக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ரப்பர் எஸ்டேட்டு. ரப்பர் எஸ்டேட்டில் வந்து அந்த ரப்பர் பால் எடுத்து ரப்பர் ஷீட் எடுக்கிற மிஷின்லாம் அங்கே இருந்தது. நாங்கள் அதுக்கிட்ட போய் பார்க்கல. ரப்பர் ஷீட்லாம் செஞ்சு இங்கே தொங்க விட்டுருந்தாங்க. அந்த கொடிகளில் வந்து அது போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊர் முழுக்கவே நமக்கு ஜாதிக்காயோட மரம். எனக்கு ஃபஸ்ட்டு போனோன்னு அது என்ன காயினே தெரில. ஆனால் ஏதோ ஒரு காய் இப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. மரம் ஃபுல்லாக அப்படி மஞ்சள் மஞ்சையாக இருந்தது. அப்போ அவங்ககிட்ட கேட்டப்போ தான் சொன்னாங்க, இதுதான் ஜாதிக்காய் அப்படின்னாங்க. அந்த ஃபுல் ஊருமே ஜாதிக்காய். நம்ம பறிச்சுக்கலாம், போகிற வழியிலெல்லாம் இருக்குது, ரோட்டு மேலேயே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது கொக்கோ ஃப்ரூட்டு. நான் இது வரைக்கும் கொக்கோ ஃப்ரூட்டை நான் வந்து நேரில் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ சூப்பராக காய்ச்சிருக்குது, கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது கொக்கோ ஃப்ரூட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா மாமரமும் பலாப்பழமும் இந்த சீசன் இல்லையா அந்த பழங்களுக்கு, அதெல்லாம் அவ்வளோ ஃப்ரூட்ஸ் அங்கே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வித்தியாசமான பழங்கள்லாம் இருக்குது. அது என்னன்னே நமக்கு தெரியல. ஒரு மரம்னா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காய்ச்சிருக்குது, இலையே கிடையாது, ஃபுல்லாக காய்ச்சிருக்குது. பார்த்தா வெல்வெட் மாதிரி இருக்குது அது ஒரு காய். இது பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டர்ன் ஆயாச்சு. திரும்பும்போது கீழே வந்ததுக்கப்புறம் பிள்ளைங்களை விளையாட உள்ள அந்த ஸ்விம்மிங் பூலில் ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவா. நம்ம நம்மளும் போய்க்கலாம், நம்மளும் போய் ஸ்விம் பண்ணலாம். இதை முடிச்சுட்டு நம்ம இப்போ ஃபால்ஸ்லேருந்து குளிச்சுட்டு வரோம் அப்படின்னா ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு இங்கே வந்து ரூம்ஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா இருபது ரூபா ஒருத்தருக்கு. நம்ம வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. வந்து காரில் உட்காந்து கார்லேயே சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ரிட்டர்ன் ஆயாச்சு. அவ்வளோதான். ஒன் டே ட்ரிப் வந்து சூப்பராக நமக்கு அமைஞ்சுது. இதே மாதிரி தேடி தேடி போகணும்னு நினச்சிருக்கேன். இனிமேல்ட்டு இந்த மே மாதம் முடிகிற வரைக்கும் எங்காச்சும் இது மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் போயிடணும் அப்படி தான் நினச்சிட்ருக்கிறேன். நமக்கு ரொம்ப பக்கம்தான், அதனால் போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் எஸ்டேட்டில் வந்து அந்த சிரட்டையெல்லாம் வந்து தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நான் வந்து டிவியில் தான் பார்த்துருக்கேன், நான் நேரில் பார்த்ததே இல்லை. ஒரு வித்தியாச அனு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு இந்த இடத்துக்கெல்லாம் போனது. டூ வீலரில் வர பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. நிறைய பேர் டூ வீலர் தான் வர்றாங்க, வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. ரொம்ப நல்ல இடம். இதாக பாருங்கள், அந்த ரப்பர் எஸ்டேட்டில் அந்த ரப்பரெல்லாம் ஷீட்டாக பண்ணி காய வச்சுருக்காங்க. இது பக்கத்தில் தான் அந்த நிறைய மரங்கள், அந்த ஜாதிக்காயோட மரம். நான் கூட போய் ஒரு நாலஞ்சு காய் பறிச்சுட்டு வந்தேன். அதை வந்து ஊறுகாய் போடலாம் அப்படின்னாங்க, அதனால் அதை பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோதான். நம்மளுடைய ட்ரிப் வந்து ரொம்ப ஜாலியாக நமக்கு அமைஞ்சுது. வித்தியாசமான மரங்களை பார்க்கலாம், பழங்களை பார்க்கலாம், சில்லுன்னு கிளைமேட்டு. ஒரு நாள் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துடலாம். அதுமாதிரி வித்தியாசமான அந்த பறவைகள் பாருங்கள், வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்திருக்குது. அவ்வளோதான், நம்முடைய டூர் வந்து முடிஞ்சுது. ஒரு ஒரு நாள் பயணம் இனிதே முடிவடைந்தது. கண்டிப்பாக நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.